முத்து மந்திரம் அண்ணா இல்லை எம்ஜிஆர் இல்லை விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி அடிச்ச அரசியல் சுனாமி திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் விஜய் மூலமா சுரட்டி அடிக்க போகுதுன்னு சொல்றாங்க அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அரசியலுக்கு வரலாம்னு விஜய் முடிவு பண்ணிட்டாரா கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆண்டுகிட்டு இருக்கிற திராவிட கட்சிகளோட ஆணிவரை எல்லாத்தையும் அழிச்சு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர விஜய்கிட்ட இருக்கிறது அண்ணா எம்ஜிஆர் ஃபார்முலான்னு பேசிக்கிறாங்க விஜயோட இந்த அரசியல் விஷ்வரூபத்துக்கு விஜயகாந்தோட வீழ்ச்சியும் ஒரு காரணமா அப்படி அறுபத்தேழு எழுவத்தேழு அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சுன்னு பாப்போம் இன்னைக்கு விஜய கூத்தாடின்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணாலும் அறுபது காலகட்டத்துல திராவிடத்தை வளர்த்தெடுக்க சினிமாவை பார்முலாவா யூஸ் பண்ணவரு அண்ணாதுரை இப்பயும் கட்சி ஆரம்பிச்சிட்டு அரசியல் தலைவர்களா இருக்கிற நிறைய பேரு சினிமாவை தாண்டிதான் வந்திருக்கிறாங்க டு கோட்டைக்கு பாதையை போட்டு கொடுத்ததே கருணாநிதியும் எம்ஜிஆருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருந்த மக்களுக்கும் சரி திமுக அவங்களோட பலத்தை நிரூபிச்சு காட்டுறதுக்கும் புரட்சி தேர்தலா இருந்த காலம் அது இந்த தேர்தல்ல நூத்தி எழுபத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்ட திமுக நூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிச்சு அப்பதான் தமிழகத்துல ஆட்சியை அது மட்டும் இல்ல திராவிட ஆட்சிக்கான ஆரம்ப புள்ளியே இங்க இருந்துதான் ஆரம்பிச்சுச்சு தேசிய கட்சியெல்லாம் தாண்டி ஒரு மாநில கட்சியோட முதல் முதலமைச்சர் அண்ணா தான் இப்ப வரைக்கும் நாம அந்த வரலாற பேசிக்கிட்டு இருக்கோம் இதுல குறிப்பா சொல்லணும்னா இளைஞர்களோட பலம் வெற்றியை தீர்மானிக்க ஆரம்பிச்சதும் இந்த தேர்தல்ல அண்ணா மறைஞ்சதுக்கு அப்புறம் திமுகவுல கருணாநிதியோட கை ஓங்குது அப்பதான் கருணாநிதியோட போக்கு பிடிக்காம திமுகவுல இருந்து ஒரு எதிர்ப்பு குரல் வருது அது வேற யாரும் இல்ல கருணாநிதிக்கு பக்க பலமா இருந்த எம்ஜிஆரோட குரல் தான் ரெண்டு பேருக்கும் நடுவுல அரசியல் கருத்து ஒத்து போகாம பனி போர் வெடிக்குது உயிர் நண்பனே அழிக்க முடியாத அரசியல் எதிரியா வருவார்னு கருணாநிதி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு அதுதான் தமிழ்நாட்டு அரசியலோட உச்ச கட்ட திருப்பு முனையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழ்நாடே டயம் எம்ஜிஆரோட தலைமையில சந்திக்கிற முத தேர்தல் நெருங்கிருச்சு கருணாநிதிக்கு எதிராக திமுக செஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை எல்லாம் பிரதான முழக்கமா வச்சு பிரச்சாரத்துல எம்ஜிஆர் ஈடுபட்டார் இருநூறு தொகுதியில போட்டி போட்ட அதிமுக நூத்தி முப்பது தொகுதியிலையும் வென்று காட்டுச்சு கட்சி தொடங்கி அஞ்சே வருஷத்துல முதல் தேர்தல எம்ஜிஆருக்கு வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அண்ணாவுக்கு பின்னாடி இருந்த அந்த இளைஞர்கள் படை அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பக்கம்தான் நின்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அதிமுகவிலேயே பெரிய பிரச்சனை உருவாச்சு கட்சி உனக்கா எனக்கான ஜே அனி ஜா அணி அப்படின்னு அதிமுக ரெண்டா பிரிஞ்சிச்சு

தேமுதிக கட்சி ஆரம்பிச்ச விஜயகாந்த் வெகுஜன மக்கள் கிட்ட நம்பிக்கையா ஜொலிச்சாரு முதல் மாநாட்டிலேயே நாட்டையே திரும்பி பார்க்க வச்சவரு அதுக்கப்புறம் தலைவர் விஜய் நடத்திய முதல் மாநாடு தான் அரசியல் சரித்திரமா இப்ப பாக்கப்படுது திராவிட கட்சியில ஒன்னா தேமுதிக பாக்கப்பட்டாலும் திமுக அதிமுகவிற்கு பலத்த போட்டி கட்சியா விஜயகாந்தோட தேமுதிக இருந்துட்டு வந்துச்சு பதினொன்னு யாரும் எதிர்பார்க்காத அடி திமுகவுக்கு விழுந்துச்சு இந்த தேர்தல்ல விஜயகாந்த் அதிமுக கூட்டணி வச்சு கருணாநிதியை வீழ்த்தி எதிர்கட்சி அந்தஸ்தோட சட்ட சபையில தடம் பதிச்சாரு கட்சி ஆரம்பிச்ச ஆறே வருஷத்துல தேமுதிக எதிர்கட்சியானது தமிழக அரசியல் பயங்கரமான திருப்பு முனைதான் கால விஜயகாந்தோட இமேஜ் டேமேஜ் ஆகி அரசியல் செல்வாக்கு இழந்து கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சிட்டு வந்தாரு அதுக்கப்புறம் திரும்பவும் திமுக அதிமுக ஆட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக அரசியல் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் திராவிட கட்சிகளுக்கு முற்றுப்புள்ளியா ஒரு கட்சி உருவாச்சு அதுதான் தலைவர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் இயக்கமா இருந்தப்பவே மக்களுக்கு துணையா நின்ன விஜய் தலைவனா உருவான காலம் இது அண்ணா எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய்க்கு தான் திரும்பவும் இப்படி ஒரு இளைஞர்கள் படை திரண்டிருக்கு மக்கள் சக்தியோட யுத்தத்தை ஆரம்பிச்ச விஜய் திராவிட கட்சிகள் கிட்ட இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்க தலைவனா தயாரானாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரசோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அண்ணாவோட இந்திய எதிர்ப்பு போராட்டம் காரணமா இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தேழுல திமுகவை வீழ்த்த ஊழல் குற்றச்சாட்டை கையில எடுத்தாரு எம்ஜிஆர் எழுவத்தஞ்சு வருஷம் ஆனாலும் இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவே வரல இன்னமும் இந்தி திணிப்பு இருக்கு திமுகவோட ஊழலும் தொடர்ந்து கோடி கோடிய அதிகரிச்சுட்டு தான் இருக்கு திமுகவோட இந்த பண்ணையார் ஆட்சிய முடிச்சு கட்ட களம் இறங்குனாரு தலைவர் விஜய் பல வருஷமா சரியான தலைமை உருவம் கிடைக்காம எதிர்பார்த்த மக்களுக்கு மாற்றத்தை கொடுக்க ஒரு மாற்று சக்தியா வேட்கையோடு லட்சிய பாதையில இறங்கினாரு விஜய் அறுபத்தி ஏழு காலத்துல அண்ணா எம்ஜிஆர் படை உருவாக்குச்சோ அதுக்கப்புறம் தலைவர் விஜய் பின்னாடிதான் இந்த இளைஞர்கள் கூட்டம் திரண்டிருக்கு மக்கள் பாக்குறாங்க திரும்பவும் மூன்று எழுத்து மந்திரம் ஒலிக்கும் காலம் வந்துருச்சு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ்நாடு மறுஜென்மம் எடுக்கும் தமிழ்நாட்டோட நம்பிக்கையா விஜய் உருவெடுப்பாருங்கிறதுல இதுவரை நாம பார்த்த இந்த அரசியல் வரலாறு ஆணித்தரமா உணர்த்துது ஒருத்தனா உங்க விஜய்